இன்றைக்கி நம்ம Azhagu muthu Ayyanar kovil, இந்த கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் thennampakam அப்படின்ற கிராமத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலில் நீங்கள் நினச்ச காரியத்தை வேண்டிக்கிட்டு சீட்டாக எழுதி ஐயனாரனுடைய கத்தியில் கட்டி மூன்று திங்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு பண்ணிங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்ச காரியம் நடந்ததுன்னா அதற்காக இங்கே நீங்கள் பார்க்குற மாதிரி பல சிலைகளை அவங்க செய்து வைக்கிறாங்கங்க வேண்டுதலாக. ஸோ அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அதை சிலைகளாக செஞ்சு வைக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய நம்பிக்கையும் வழிபாடும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நானூறு வருடம் பழமை வாய்ந்தது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த கோவிலினுடைய சிறப்பு, உங்களுடைய வேண்டுதல் எதுவாக வேணாலும் இருக்கலாம், அது நிறைவேறும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உங்களுடைய கல்யாண தடை மற்றும் வீடு கட்டுறதுல ஏதாவது பிரச்சனை, உடல்நலை குறைபாடு, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. எதை நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டு சீட்டு கட்டினாலும் அது நடக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் பார்க்கலாம் Azhagu muthu ஐயனார்னுடைய கம்பீரமான காட்சி. அவங்களுடைய பக்கத்தில் பொற்கலை அம்மாவும் பூர்ணி அவங்களும் அமைஞ்சிருக்கிற அந்த அற்புதமான காட்சியை இப்போ நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்துல தான் நான் சொன்ன விஷயம், அந்த நினச்ச காரியத்தை வேண்டிக்கிட்டு அவங்க சீட்டு கையில் கட்டுறாங்க அப்படின்றது. அங்கே வழிபாடை முடிச்சுட்டு கொஞ்சம் முன்னோக்கி நீங்கள் சென்றீங்கன்னா இந்த இடத்துல அழகர் சித்தர் ஆலயம் உங்களால் பார்க்க முடியுங்க. இந்த ஆலயம் ஒரு அற்புதமான ஆலயம். அழகர் சித்தர் அவர்கள் ஜீவசமாதி அடைஞ்ச இடம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் கால் வச்சிங்கன்னா உங்களுடைய உடம்புல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களால் உணர முடியுங்க. கண்டிப்பாக அதை நாங்களும் உணர்ந்தோம், நீங்களும் உணருங்கள். சித்தர் ஆலயத்தில் வழிபாடை முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் வரும் பொழுது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தையும் உங்களால் பார்க்க முடியுங்க.
வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்ன மகான் வள்ளலார் ஐயாவையும் அங்கே வழிபட்டுக்கிட்டு வராங்க. இங்கே உங்களால் பார்க்க முடியும், அவங்க நினச்சிக்கிட்டு வேண்டின காரியம் நிறைவேறினா அந்த விஷயங்களை சிலைகளாக செஞ்சு வச்சிருக்கக்கூடிய காட்சி, அற்புதமான காட்சியை உங்களால் பார்க்க முடியும். ஒரு வீடு கட்டுதல் ஆகட்டும், அந்த மாதிரி நிறைவேறுச்சுன்னா அவங்க ஒரு வீடை செஞ்சு வைக்கிறாங்க. கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அது நிறைவேறினா ஒரு கார் பொம்மையை செஞ்சு வைக்கிறாங்க. இந்த மாதிரி உடல்நிலை சரியாகணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டவங்க அவங்களுடைய கால் கை குணமாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாலும் அதையும் சிலையாக செஞ்சு வைக்கிறாங்க. இந்த கோவிலை சுற்றி இன்னும் அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குங்க. அதில் ஒன்று தான் கந்தசாமி பிள்ளை ஐயா ஜீவசமாதி. இந்த அழகர் கோவிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் காரணப்பட்டு அப்படின்ற பகுதியில் தாங்க இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. நீங்கள் அழகர் கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தையும் மறந்துடாமல் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அங்கே இருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் போனீங்கன்னா சித்திரமுத்து ஐயா வாழ்ந்த இல்லம், அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம். இந்த இடத்துல வியப்புக்குரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஐயா அவர்கள் ஏற்றிய தீபம் இன்னும் வந்து அணையாமல் எரிஞ்சிட்ருக்கு அப்படின்றது தாங்க. இங்கே நீங்கள் அவர் தவம் புரிந்த பாதாள அறை மற்றும் அவர் எழுதிய புத்தகங்கள், இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்களை உங்களால் இங்கே பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி பல சித்தர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்றதுனால தாங்க Azhagu muthu Ayyanar kovil சித்தர்கள் பூமி என்றும் அழைக்கப்படுது. இந்த மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்கள் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.